எல்லோருக்கும் வணக்கம். Chennai porur mugalivakkam இருக்கக்கூடிய Alankars handicraft ஷாப்லேருந்து நான் சக்தி பேசுகிறேங்க. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கொலு பொம்மைகளுடைய கலெக்ஷன்ஸை எங்களுடைய பொம்மை கலெக்ஷன் ஷோரூமில் நாங்கள் ஷோ பண்ணியிருந்தோம். ஆஹ் நிறைய இன்ஸ்டாகிராமுடைய இன்ஃப்ளூயன்சஸ் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி யூடியூப்பில் இருக்கக்கூடிய சேனல்காரங்களும் நிறைய பேர் வந்து அவங்களுடைய சப்போர்ட்ஸ் எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களுடைய வியூவர்ஸாக இருக்கக்கூடிய எல்லாருமே எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இந்த வருஷம் பொம்மைகளுக்கான அஹ், தேடல்கள் எப்படி நீங்கள் நிறைய கொடுத்துருந்தீங்களோ அதே மாதிரி எங்களுடைய சப்ளையர் சைடுல இருந்துமே எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைச்சிது. ஸோ எங்களுடைய சப்ளையர்ஸ்லேருந்து ஆரம்பித்து, எங்களுடைய வியூவர்ஸ்லேருந்து ஆரம்பித்து, என்னுடைய ரெகுலரான வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா வியூவர்ஸ்க்குமே நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த ஒன்பது நாள் நவராத்திரியினுடைய தாத்பரியத்தோடு சேர்ந்து கொலு பொம்மைகள் வைக்கக்கூடியவர்களுக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். கொலு பொம்மைகளை பார்த்து ரசிக்கக்கூடியவர்களுக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த சப்போர்ட் தொடர்ந்து எங்களுக்கு எல்லா வருஷமும் கிடைக்கணுன்றது என்னுடைய விருப்பமாக இருக்குது. உங்களுடைய எல்லாருக்குமே நவராத்திரி நல்வாழ்த்துக்களோடு சேர்ந்து அஹ், அலங்காசுடைய நன்றிகளும் உங்களுக்காக. நன்றி.